ஒரு பாண்டு கிடையாது முப்பது வருஷமா திமுக கட்டி எனக்கு என்ன பல இந்த அவமான பத்தி நீங்க இனிமேட்ட நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியாத ஒரு தெருவுக்கு என்னால போக முடியுமா போக முடியுமா சொல்லுங்க உங்களுக்கு அந்த பொம்பளை வேணா வச்சுங்க ஏற்கனவே நாக்கிலே செயலாளருங்க என் வாட்ட வரது நீங்க யார் பசு அதிகாரி என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது நானே

ஒரு மூஞ்சியில முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி பாவமான நினைக்கிறேன் கட்சிக்காரன் அவமானம் பத்துட்டு நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா நீ என் வயிற்றது இதோட அழிஞ்சுடுவா நீ